Hello friends, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அனைத்து சக்திகளையும் எப்படி பெற வேண்டும் என்பதற்கான பல சூட்சமங்களை ஆன்மீகத்தோடு இணைத்து வாழ்வில் முறையாக சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் அமைத்திருக்கிறார்கள். இறைவன் வழிபாடு என்பது இயற்கை வழிபாடோடு ஒன்றிய ஒன்றுதான். நம் சித்தர்கள் முன்னோர்கள் மிகப்பெரிய சூட்சமத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை உணர்ந்துதான் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்தனர். அந்த நாளில் இயற்கையாக கிடைக்கும் அபரிவிதமான சக்திகளை அனுபவிப்பதற்காக தான் இயற்கையோடு இறைவனை வைத்து வழிபட முயற்சித்தார்கள். அந்த நாள்தான் பாரபட்சமில்லாமல் இந்தியா முழுவதும் ஒரு சேர கொண்டாடும் நாளான mahasivarathiri. சிவராத்திரி என்பது ஒரு விழா அல்ல, அது நம் மனதை கட்டுப்படுத்தும் மிகப்பெரிய விரதம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கிரகங்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்களின் கதிர்வீச்சுக்கள் நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய கதிர்வீச்சுக்களை ஆய்வு செய்த சித்தர்கள் தம் யோக வலிமையினால் இந்த ரகசியங்களை அறிந்து அதை வெளிப்படுத்தினார்கள். பிரபஞ்சத்திடமிருந்து வரும் அந்த கதிர்வீச்சுக்களை ஆய்வு செய்த நம் சித்தர்கள் அதனிடமிருந்து வரும் சக்தியினை எப்படி உள்வாங்கிக் கொண்டு மனிதத்தை வளர்ப்பது, அன்பை வளர்ப்பது, சாகாவரம் பெறுவது, அபரிவிதமான சக்திகளை பெறுவது என்பதற்கான பல ஆராய்ச்சிகளை அவர்கள் செய்தனர். அதன் அடிப்படையில்தான் சாலச்சிறந்த ஒரு நாளை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த நாள்தான் mahasivarathiri. முதலில் மகா சிவராத்திரிக்கான அறிவியல் காரணங்களை நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். LUMINIFEROUS ETHER எனப்படும் மிக பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்றுதான் பூமியில் நேரடியாக வேகமாக வந்திறங்கும். இந்த ஈத்தர் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு விதமான நீள்வட்ட பாதை இருக்கிறது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம் தான் இந்த mahasivarathiri நேரமாகும். வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரி மட்டும்தான் அளவுக்கு அதிகமான அந்த சக்திகளை பெற்றிருக்கும். எனவேதான் இந்த சிவராத்திரியை mahasivarathiri என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று பூமி, சூரியன், நிலா ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் நடு இரவான 12:15 மணி முதல் 12:45 மணி வரை உச்சிக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து தூங்காமல் விழித்திருந்து முக்கியமாக முதுகை நேராக வைத்து தியானம் செய்தால் அது மிக மிகச் சிறப்பானது ஒன்று.
நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனம்தான் நம்முடைய இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மனதிற்கு அதிபதி சந்திரன் தான். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாள் 15, மறையும் நாள் 15. நாம் ஒரு எண்ணங்களை நினைப்போம், அது அன்றே முடித்துவிட வேண்டும் என்று நினைப்போம். மற்றொரு நாள் சரி அது மெதுவாக செய்து கொள்ளலாம் என்று தாழ்த்தி விடுவோம். இந்த காரணத்தில் இப்படியெல்லாம் நடப்பதற்கு காரணம் சந்திர பகவானின் ஆதிக்கம்தான். நம் மனம் அலைப்பாய்வதை நிறுத்தி தான் சிவனை சிந்தையில் வைத்து வழிபட வேண்டும் என்பதற்காகவே நம் முன்னோர்கள் சிவனை லிங்க வடிவில் வடித்தார்கள். இதற்கு லிங்க வடிவம் என்பது முட்டை வடிவத்தில் இருக்கும். முட்டைக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை, அது முழுவதும் சுற்றி சுற்றியே கொண்டிருக்கும். அதே போல்தான் சிவனும் முதலும் இல்லை முடிவும் இல்லை, சுற்றிலும் இருப்பார். இப்படிப்பட்ட sivarathiri நாளை அனைவரும் சரியாக பயன்படுத்தி வாழ்வில் மேல்மேலும் வளர வேண்டும். sivarathiri விரதம் இருப்பதற்கான அறிவியல் பூர்வமான காரணங்களை தெரிந்து கொண்டமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.